வணக்கம், Galaxy export zone, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்டில் சேனக்கிழங்கு ஏற்றுமதியை பற்றி சில தகவல்கள் பார்க்கலாம். முழுமையான இன்ஃபர்மேஷன்ஸ் எங்களுடைய Galaxy export zone YouTube சேனலுக்கு போய் பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் பல பொருட்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸும் கிடைக்கும், பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சேனைக்கிழங்கு ஏற்றுமதி. இந்தியாவிலிருந்து வெஸ்ட் பெங்கால், கேரளா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், பீகார், கர்நாடகா, சத்தீஸ்கர் இந்த மாநிலங்களிலிருந்து அதிகமாக சேனைக்கிழங்கு இந்தியாவிலிருந்து எக்ஸ்போர்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம நாட்டுக்கு போட்டி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா இந்த நாடுகள் அதிகமாக மற்ற நாடுகளுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவிலிருந்து குறிப்பாக UAE, Singapore, Malaysia, Qatar, Oman, Bahrain, Gulf கண்ட்ரிஸுக்கு அதிகமாக சேனக்கிழங்கு ஏற்றுமதி இந்தியாவிலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எதற்காக இந்த சேனக்கிழங்கு இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா food industry, pharmaceutical industry, ayurvedic இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து நம்முடைய சேனக்கிழங்கு அதிகமாக இம்போர்ட் பண்ணுறாங்க. இந்த சேனக்கிழங்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் GST, import export licence, APEDA registration, PQ registration இதெல்லாம் பண்ணிவிட்டு பையர் என்ன கேட்குறாங்களோ அதற்கான குவான்டிட்டியை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். நன்றி. நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிஸ்னஸுக்கு தேவையான பயிற்சி, ஆலோசனை, லைசன்ஸ் ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன், சர்டிஃபிகேட் அத்தனை விஷயங்களும் எங்கள் மூலம் செய்து கொள்ளலாம். கால் பண்ணுங்க. நன்றி.